ஆலங்குளம் TPV multiplex திரையரங்கில் சாமானியன் 75வது நாள் விழா கொண்டாட்டம். நடிகர் ராமராஜன் உருக்கம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் TPV multiplex திரையரங்கில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளியாகியுள்ள சாமானியன் திரைப்படம் 75 நாட்களை கடந்து வெற்றி நடை போட்டு வருகின்றது. ஆலங்குளம், உடையாம்புலி, புதுப்பட்டி, காசிநாதபுரம், ஐந்தாம் கட்டளை, லட்சுமியூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து மக்கள் மினி பஸ், ஆட்டோ, இருசக்கர வாகனத்தில் குடும்பத்துடன் வந்து சாமானியன் திரைப்படத்தை பார்த்து செல்கின்றனர். ஆலங்குளம் TPV multiplex தியேட்டரில் நடிகர் ராமராஜன் நேற்று இரவு சாமானியன் படக்குழுவினர் மற்றும் ரசிகர்களுடன் கேக் வெட்டி 75வது நாள் வெற்றி விழாவை கொண்டாடி மகிழ்ந்தார். TPV multiplex திரையரங்கம் உரிமையாளர்கள் TPV Karunakar ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவர் TPV Vaikundaraja, TPV குழுமம் இளம் தொழிலதிபர்கள் திவாகர், விபின் சக்கரவர்த்தி, நவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் நடிகர் ராமராஜனுக்கு 75வது நாள் விழா சீல்டு வழங்கி சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் ரசிகர்களிடம் உருக்கமாக பேசினார். அப்போது அவர் கூறுகையில்,
நான் சிறு வயதிலிருந்து இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பரம ரசிகன். நான் புரட்சி எம்ஜிஆர் வழி அந்த கொள்கை நான் சாகும் வரை என் கொள்கையை மாற்ற மாட்டேம்மா. என் படம் தாய்மார்களை பார்க்கணும். நீங்க சொன்னா கூட நான் தவறாக பண்ண மாட்டேன், தவறாக கருத்து நான் கிடைக்க மாட்டேன். கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட கொண்டோட பார்க்குற படத்தில் நான் நடிப்பேன். அதுக்கு எல்லாம் உள்ள இறைவனை வேணும். போச்சு ஒரு விளம்பரம் இல்லாம ஒரு அமைதிச்சு படம். ஆனா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆக்ஷன்ல பழைச்சு வருவாரா அப்படின்றது ஒரு கேள்வி போய் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நடிப்பாரான்ற கேள்வி வரும்போது நடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமானிய வெளிவருமான்னு போகும்போது வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் ஓடுமானும் போது 25 ஆச்சு. சூப்பர் போக போது 50 நாள் போகும்னு ஓனர்லாம் சொன்ன உடனே நான் 50 நாள் ஆலங்குளத்தையா ஏ சொல்லப்பா 50 நாள் ஓடிச்சுட்டா அத்தனை ஊருக்கு நான் வந்து நன்றி சொல்றேன்ப்பா உடனே எனக்கு சொன்னேன் அவர்கிட்ட. ஏன்னா அது மிகப்பெரிய இன்னைக்கு அந்த காலத்துல ஓன படம் கரகாட்டக்காரெல்லாம் ஓடிச்சு, மதுரை நானூத்தி 50 ஓடிச்சு, எல்லா ஊரும் 200 நாள் 300 ஓடிச்சு, பெரிய படம் கரகாட்டக்காரன். ஆனா இன்னைக்கு இருக்கிற அந்த சுச்சுவேஷன் இந்த ட்ரெண்டிங் வந்து ஒரு 15 நாள் 20 நாள் நம்ம போகும். 50 நாள் போனால் பெரிய விஷயம் சொல்லும் போது வந்து 24 டேஸ் வந்தேன், தம்பிகளை பார்த்தேன், நன்றி சொன்னேன். அதே மாதிரி 50 நாள் வந்தேன், இதே இடத்துல நின்று பேசினேன். இப்போ 74 டேஸ் 75 நாள் இவங்க பேசுறேன். கண்டிப்பாக சொல்றேன், என் ஆத்தா தாய்மார்கள் பெண்கள் அத்தனை பேரும் சொல்றேன். அது மாதிரி என்னையும் என் உயிரையும் விட மதிக்கிற என்னுடைய ரசிகர்கள் உடன்பிறப்புகள். படம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு கிராமமா போய் ரசிக பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கு நன்றி சொல்ல ஒரே ஒரு நடிகர் நான் தான் பெருமைப்படுறேன்.
கொடுத்துக்கிறோம். கடும் உழைப்பினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஆலங்குளம் MS Subbaiah அவர்களை கௌரவப்படுத்துவதில் மிகவும் நாங்கள் பெருமை கொள்கிறோம். சுப்பையா அண்ணன் கூட உடன் பணிபுரியும் அத்தனை பேருக்குமே இந்த நல்ல நேரத்துல ரொம்ப மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.